இதை கேட்பவர்கள் வாழ்க்கையில் நல்ல செய்தி வரப்போகிறது. வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போது இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வருவதற்கான அறிகுறிதான் இது. நீண்ட நாட்களாக மனதிலிருந்த கவலை, தடைகள், மனச்சோர்வு எல்லாம் மெதுவாக விலகப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி, ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தோஷமான தகவல், ஒரு பிரார்த்தனைக்கு கிடைக்கும் பதில், இவற்றில் ஏதாவது ஒன்று விரைவில் உங்களிடம் வந்து சேரும். கடவுள் உங்கள் உழைப்பையும் பொறுமையையும் பார்த்துவிட்டார். இப்போது ஆசீர்வாதம் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த இசையை முழு மனதுடன் கேளுங்கள். கண்களை மூடி, என் வாழ்க்கையில் நல்லதே நடக்கிறது, எனக்கு நல்ல செய்தி வருகிறதே என்று மனதில் சொல்லிக்கொண்டே கேளுங்கள். எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிடுங்கள். நம்பிக்கையை பிடித்துக் கொள்ளுங்கள். நல்ல சக்தி உங்களை நோக்கி வர ஆரம்பித்துவிட்டது. இந்த வீடியோ முடியும் முன் ஒரு சிறிய புன்னகை உங்கள் முகத்தில் வந்தால் அது நல்ல செய்தி நிச்சயம் வரப்போகிறது என்பதற்கான அடையாளம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல செய்தி வரவேண்டும் என்று பிரார்த்திப்பவர்கள் கமெண்டில் நல்ல செய்தி என்று எழுதுங்கள். இப்படிப்பட்ட நல்ல சக்தி வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.